ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இப்போ விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால Kolukattai செய்யலாம். ஒரே மாவில் அஞ்சு அஞ்சு விதமான Kolukattai செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. முதல்ல பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வெல்லம் போட்டு பூரணம். இது ஸ்டவ் பற்ற வச்சு ஃபேன் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் சூடானோடனே வெல்லம் போட்டு ஏலக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம், தேங்காய், ஏலக்காய், அவ்வளோதான். ஃபேன் காஞ்சிச்சுமா வெல்லம் போட்டுக்கலாம். இந்த வெல்லம் கட்டிலாம் கரையிறதுக்காக தான் கொஞ்ச நேரம் சூடு பண்ணுறோம். சிம்மில் வச்சுக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சா போதும். இந்த பூரணத்தில் வாழை இலை வச்சு செய்ய போகிறோம். வாழை இலை Kolukattai தேங்காய், வெல்லம், ஏலக்காய் போட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். வெல்லம் இந்த அளவு கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சா போதும். அதில் ஒரு கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே தேங்காய் இது வதங்கிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன்னால ஒரு ஸ்பூன் ஏலக்காய் போடுறேன். தேங்காய் இன்னும் கூட போட்டுக்கலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துருவல். அவ்வளோதாம்மா, பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ மாவு, கடை மாவு தான் எடுத்துருக்கேன் இந்த தடவை. நான் எப்பவுமே வீட்டில் அரைச்சி தான் செய்வேன். சரி, இந்த தடவை கடை மாவில் செய்யலான்னு சொல்லி மாவு அரை கிலோ மாவு வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், பெரிய ஸ்பூனில் நல்லா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு. இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இங்கே சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் ஊற்றி சூடாக கை வச்சிடாதீங்க. நல்லா சூடான தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு வந்து காட்டுவோம். நல்லா பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி ஊற்றி பிசையணும். இந்த தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாமா? பாருங்க, கையில் தொட்டினா இப்படி பண்ணால் ஒட்டக்கூடாது, ரொம்ப ஒட்டக்கூடாது. இப்படி இருக்கணும் மாவு நல்லா. இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க, கையில் அவ்வளோவா ஒட்டல. பிசைஞ்சிக்கின்னு வாழை இலையை நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கொஞ்சம் மாவு எடுத்துக்கோ, தெரியாம எடுத்துக்கோ. இப்படி தட்டிட்டு ஒரு ஸ்பூன் அந்த தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை எடுத்து வைப்போம். அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்ச பிறகுதான் இந்த தட்டை போடணும். தண்ணி பாருங்க நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது இந்த தட்டு வைக்கணும். அப்பதான் நல்லா இருக்கும் சாப்பிட்டா. கொழுக்கட்டையா இருந்தாலும் இட்லி ஊத்துனா கூட நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு இந்த மாதிரி பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேல அடுக்கலாம். இது மாதிரி மூடிடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா தண்ணி கொதிச்சோன்னு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம் தீயை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இருபது நிமிஷம் ஆயிடுச்சுமா. பார்க்கலாம் Kolukattai வந்துருச்சான்னு. நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டையை.
எப்படி இருக்கு பாருங்க. வெடிப்பு கிடிப்பு எதுவும் இல்லாமல் நல்லா இருக்கும். தெரியுதா? இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். சாப்பிடும்போது இலையை எடுத்துட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை நம்ம நிறைய செஞ்சுட்டு மிச்சம் இருந்தால் அப்படியே வச்சுட்டு மறுநாள் கூட சூடு பண்ணி கொடுக்க சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, வாழை இலை Kolukattai ரெடி. சுட சுட ஆவி பறக்க வாழை இலை Kolukattai ரெடி. தேங்காய் வெல்லம் பூர்ணம் வச்ச Kolukattai ரெடி. இப்போ மோதகம் செய்யலாம். அந்த அச்சில் இந்த கப்பில் ஒரு கப்பு எள்ளு எடுத்து நல்லா வறுத்து ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதே கப்பில் ரெண்டு கப்பு எல் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதை மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த வெல்லத்தை போடலாம். பொடி ஆகிறதுக்கு தான் இந்த வெல்லத்தை போட்டு தேவையான அளவு ஏலக்காயும் போட்டு கலந்து எடுத்துன்னு வரேன். பூர்ணம் ரெடி பண்ணியாச்சுமா. ஏலக்காய் போட்டு கலந்து எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்கும். ரெடி பண்ணிட்டோம். இப்போ மோதகம் ரெடி பண்ணலாம். இந்த அச்சில் ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். நல்லா ஆயில் தடவிக்கணும். ஆயில் தடவிட்டு நல்லா அழுத்தமாக மாவு போட்டுக்கணும். மாவு போட்டுக்கின்னு பூர்ணம் பூர்ணம் போட்டுக்கோங்க. அது மேலே மாவு போட்டு முடியும். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை வச்சு இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் அடுக்கிட்டேன். மூடிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்க்கலாம் வெந்துருச்சா. நீ குத்தி பார்த்தா உள்ளே வெந்துருச்சான்னு தெரியும். நல்லா வெந்துருச்சுமா. அவ்வளோதான். இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆறட்டும்னு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனா நல்லா.
மோதகம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் கடை மாவில் எப்படி வருமோன்னு நினச்சேன், ஆனால் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. தொட்டாலே நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு. மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். உள்ள வாழலை போட்டு கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சூடான உடனே இதெல்லாம் இதில் போட்டு வேக வச்சுக்குவோம். நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஆவி வரும்போது வைக்கணும். அப்போ தான் நல்லா மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டு வேக வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்தில் இதுவும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது அப்புறம் சொல்கிறேன் என்ன செய்யலான்னு. ஸ்டவ் பற்ற வச்சு ஃபேன் போட்டிருக்கேன். ஃபேன் காயட்டும். மாவு பத்தலை, இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து போட்டு பிசைஞ்சு பாதி உப்பு உருண்டைக்கும் இது வந்து புடி கொழுக்கட்டைக்கும் வச்சுருக்கேன். ஃபேன் காஞ்சிடுச்சு. கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போடணும். கடுகு பொரியத்துக்குள்ள ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், காரம் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகாவும் போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் கொஞ்சம் மாவு தான் செய்கிறேன், அதனால ஒன்று ஒன்று தான் போட்டேன். இப்போ மாவு போட்டு போய்ப்போம்.
இந்த மாதிரி நல்லா வதக்கிடணுமா. அப்புறம் துருவி வச்ச தேங்காவும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து கொஞ்சம் ஆட்டோன்னு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கையிலேயே கூட பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். நம்ம இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் பெருங்காயமாக போட்டுக்கலாம். கேஸ் பிடிக்கும் கடலைப்பருப்புலாம் போட்டதுனால. பெருங்காயமாக போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி இட்லி கொப்பரையில் அதையும் வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு காட்டுறேன். இட்லி பாத்திரம் ஆவி வந்துடுச்சு. பிடிச்சி வச்ச உருண்டையெல்லாம் இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே கீழே வாழையில தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செய்யுங்க, அது டேஸ்டே தனியாக இருக்கும். இந்த பக்கம் ஸ்டவ்ல இந்த பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு பேன் சூடானோடனே கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கேன். ஒரு ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன் இந்த கப்பில். இந்த கிளாஸ்ல வச்சுக்கோங்களேன். இந்த கிளாஸ்ல ஒரு கிளாஸ் வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் கரையத்துக்கு தான். வெல்லம் கரைஞ்ச உடனே இந்த மாவு வச்சிருக்கோம்ல, இதையும் போட்டு நல்லா கிண்டிக்கணும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறின உடனே கை போட்டே நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன். இது வந்து புடி Kolukattai. தேங்காய் கொஞ்சம் ஆறின பிறகு தேங்காய் போட்டுக்கலாம். அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். இது அப்படியே ஆட்டும். ஆறுனா கெட்டி ஆயிடும். புடி Kolukattai செஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சு சும்மா ஏலக்காய் தேங்காய் போட்டு அந்த வெள்ளைப்பாகை இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் எனக்கு கெட்டி ஆகலை, அதனால மாவு பச்சை மாவே போட்டு கலந்துட்டேன். அப்படி கலந்துக்கலாம். கலந்துட்டு பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இதையும் ஆவி கட்டி ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கார Kolukattai உப்பு உருண்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது ஆயிடுச்சுமா. இப்போ இதை எடுத்துட்டு இந்த கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாம். இதை போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த புடி கொழு புடி கொழுக்கட்டையை வேக வச்சுக்கலாம். இது வேகத்துக்குள்ள இந்த ஸ்டவ் பற்ற வச்சுக்குவோம். ஃபேன் காயிட்டோம். ஃபேன் காஞ்சிடுச்சு. ஆயில் ஆயில் போட்டுக்கலாமா? நல்லெண்ணெய் ஊற்றிக்கினேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இது சிந்தாமணி Kolukattai. கொஞ்சமா பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கணுமா. கடலைப்பருப்புலாம் செவந்த உடனே இந்த உருண்டைங்களை போட்டு நல்லா வதக்கணும். வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போடுறோம். தேங்காய் துருவி வச்சிருந்து போட்டுக்கேன். அவ்வளோதாம்மா சிந்தாமணி Kolukattai. இந்த Kolukattai இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வெந்துடும், எடுத்துடலாம். நிச்சயமா இந்த Kolukattai வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இதுவும் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. அவ்வளோதான், அஞ்சு விதமான Kolukattai செஞ்சு காமிச்சிட்டேன். வாங்க வெளியே போய் பார்க்கலாம். அஞ்சு விதமான கொழுக்கட்டையும் செஞ்சாச்சுமா. இது பாருங்க, இது வாழலை Kolukattai. எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கு பாருங்க. சாஃப்டா வந்திருக்கு. சுடும்போதே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு. இது வந்து உப்பு உருண்டை. இதுவும் எப்படி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி வரும். இது சிந்தாமணி Kolukattai. பசங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இது மோதகம். நான் செய்யும் போதே காமிச்சேன். பூ போல அப்படியே சாஃப்டா இருக்கு. நான் சொன்ன மெத்தட்லயே பண்ணுங்க. இது வந்து புடி Kolukattai. உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு.
இந்த அஞ்சு கொழுக்கட்டையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதானே நாங்கள் மறுபடியும் இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த கொழுக்கட்டைங்க அஞ்சும் ஒரே நாளில் தான் செய்யணும் கிடையாது. விநாயகர் வீட்டில் வச்சிருந்து அஞ்சு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு போடுறவங்களும் இருக்காங்க. அப்போ வந்து இந்த ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று செஞ்சு வச்சு படைச்சிட்டு எடுத்துன்னு போய் சாமிக்கு போடு போடுற வரைக்கும் வச்சு கும்பிடலாம். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கூட செய்யலாம்.